பிரேம்ஜியோட ஒரு பார்ட்டி மேன் எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
எல்லாருடைய விடைக்கும் மிக விரைவில் அவர் வந்து சிங்கிள் கிடையாது அப்படின்னு டிக்ளேர் பண்ண போறாரு.
ஆமா.
எஸ்டிஆருடைய கதை நமக்கு எல்லாரும் தெரியும். சிங்கிளா இருக்கிறது ரொம்ப சேஃப்டின்ற மாதிரி அவர் அந்த மூடுக்கு வந்திருக்காரு. அவங்க வீட்டில் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் லவ் இருக்கு இல்லையா, அது ஃபர்ஸ்ட் லவ் வந்து எப்பயும் மறக்க முடியாது. அதனால அவர்கள அந்த மறக்காம இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காரா விஷால் அப்படின்றது தெரியல. சினிமா அரசியல் இருக்கிற ஆட்களுக்கு வந்து கல்யாணம்ங்கிறது ஒரு ரெண்டாம் பட்சம் தான். விஷாலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த அளவுக்கு நம்ம கேட்ட விஷயம் ஒரு ஸ்டடி இல்லாத ஒரு பர்சனாக இருக்கார். அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து ஆவன்றாரு, சைக்கிளில் ஓட்டு போட போயிருக்கிறாரு, டெய்லி ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு.
ம். படத்துல வர மாதிரி ஒரு டைலாக் வர சொன்னாரு, நான்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, நீங்களாம் வேண்டிக்கங்க அப்படின்றது.
வேண்டிங்க. அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வச்சு கிளின்னு கிழிச்சிட்டானுங்க.
ம். டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கால் பண்ணி நான் விஷால் பேசுகிறேன், நடிகர் நடிகர் விஷால் பேசுகிறேன்.
அஸ்திரம் படத்தினுடைய நடிகர் விஷால் பேச, நடிகர் சங்கத்துடைய செயலாளர் நடிகர் விஷால். அதான் சொல்றேனே, ஒரு ஸ்டடி இல்லாத மனநிலையில இருக்காப்ல. இது உங்களுக்கே போர் அடிக்கலையா? எத்தனை படத்துல இதே மாதிரியே திருப்பி திருப்பி எடுத்துட்டே இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் எப்படி இன்னும் என்ன மாதிரியான படங்கள் ஓடிட்டு இருக்குங்கிறத நீங்க பார்க்கலாம்ல. மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள் போயிட்டு இருக்கப்ப நீங்க திருப்பி இதே மாதிரி எடுத்துட்டு இருந்தா உங்களை நம்பி அடுத்து யார் ப்ரொடியூசர் வருவா? ஒரு காலத்துல தமிழ் படம் தான் மற்ற மற்ற ஸ்டேட்ல ஓடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு மற்ற ஸ்டேட் படங்கள் தமிழ்நாட்டில் போடக்கூடிய அளவுக்குன்னா அப்ப இங்க வறட்சி இருக்குன்னு அர்த்தம். முதல் பட வாய்ப்புக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எவ்வளவு மெனக்கெடுக்கிறீங்க. அப்ப நீங்க செய்யறதை வந்து உங்களை மட்டும் நீங்க அழிச்சுக்கல. உங்களை நம்பி படம் போடக்கூடிய ப்ரொடியூசர், உங்களை நம்பி படம் படத்தை வாங்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர், படம் பார்க்கக்கூடிய நாங்க,
அதானே மேட்ரு
எல்லாரையும் நீங்க வந்து ஏமாத்துறீங்க.
செய்றீங்கல்ல. ஆமா,
விஷாலுடைய டீசர் பார்த்தேன், ரொம்ப எக்ஸலண்டா பண்ணியிருக்காங்க.
பயம்
இப்போ ரீஎன்ட்ரிக்கு பிறகு அவங்க கல்யாணத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பயங்கர பிஸியாக இருக்காங்க.
பிஸியா இருக்கு.
கீர்த்தி சுரேஷ்க்கு தெலுங்குல, தமிழ்ல, மலையாளத்தில் மூணு லாங்குவேஜ்லையுமே நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கு. இப்போ அவங்க பற்றி கல்யாணத்தை பற்றி அவங்க வீட்டில் யாரும் யோசிக்க மாட்டாங்க. கில்லி மாதிரி எல்லா படமும் ஓடணுன்ற உறுதியாக சொல்வேன். கில்லி மாதிரி எந்த படமும் ஓடாது.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் எல்லாருமே கல்யாணத்தை ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க. நயன்தாரா கல்யாணம் பண்ணாங்க, நெட்ஃப்ளிக்ஸில் விற்றுட்டாங்க. ஹன்சிகா கல்யாணம் பண்ணாங்க, ஹாட் ஸ்டாரில் விற்றுட்டாங்க. இது மாதிரி ஒரு ஒருத்தவங்க கல்யாணமும் பயங்கர செலிப்ரேஷனாக போகுது. தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு ஆறு பேரோட கல்யாணத்தை அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. அதில் வந்து மேல் ஹீரோஸ் மூணு, ஃபீமேல் ஆக்ட்ரஸ் ஒரு மூணு பேர். அதில் மேலில் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர், அதுக்கப்புறமா எஸ்ஜே சூர்யா, மூணாவது தான் நம்ம விஷால். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபீமேலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு பக்கம் அனுஷ்கா, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், இவங்க மூணு பேரோட கல்யாணத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. முதல்ல நம்ம மேல் அவங்கள்ட்டே போயிடுவோம். இவங்க மூணு பேர் வந்து நான் சிங்கிளாக இருக்கிறது தான் கெத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கான காரணம் என்னென்ன இருக்கு?
இல்லை, பிரேம்ஜி வந்து பிரேம்ஜியோட ஒரு பார்ட்டி மேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே. ம்
ரொம்ப ஜாலியான இருந்தது. கல்யாணம்ங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுன்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தார்.
ம்
ஆனால் அவங்க வீட்டில் கல்யாணம்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க.
அதனால இப்போ நிறையா பொண்ணுங்கள் பார்த்துருந்தாங்க, சரியாக செட் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருடைய விடைக்கும் மிக விரைவில் அவர் வந்து சிங்கிள் கிடையாது அப்படின்னு டிக்ளேர் பண்ண போகிறார் venkat prabhu.
ஆமா. சரி. ம்.
Venkat பிரபுவோட கதை அப்படி.
சரி.
எஸ்டிஆருடைய கதை நமக்கு எல்லாரும் தெரியும்.
ம்.
நயன்தாரா, ஹன்சிகா அப்படின்னு பல இதை இது பண்ண இப்போ சிங்கிளாக இருக்கிறது ரொம்ப சேஃப்டின்ற மாதிரி அவர் அந்த மூடுக்கு வந்திருக்காரு. அவங்க வீட்டில் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க, அதுக்கு உண்டான வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. அது காலங்கள் நேரங்கள் அமைஞ்சு வந்துடுறப்ப பண்ணணும். எஸ் ஏ சூர்யா வந்து அவர் வந்து டேரக்டராகவே ரொம்ப ஏஜ்டெல்லாம் வந்தார். அதாவது காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு ஃபஸ்ட் படம் பண்ணி அதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் அதுன்னு போயிட்டு அவர் அதை கல்யாணங்கிறது யோசிக்கிறப்ப அவர் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி நெருங்கிருச்சு.
ம்.
அதற்கு பிறகு அப்படி வேணாங்கிற மூட்லேயே அப்படி விட்டுட்டார். இப்போ அவருக்கும் அது சிங்கிளாக இருக்கிறதே வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்குது, நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அவரே சமயத்தில் கூட ஒரு இதில் பேசியிருந்தார், லவ் வந்து ஒரு பெரிய கமிட்மெண்ட்டு, அதை வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம், அது உண்மைதான்.
சரி. கமிட்மெண்ட்.
அது லவ் பண்ணுறது வந்து நம்ம யாரை பண்ண நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா உட்காந்துருக்க முடியுமா? பின்னரம் நூறு ஃபோன் வந்திருக்கும், மெசேஜ் வந்திருக்கும், இடத்த செல்ஃபி எடுத்து அனுப்பணும், இல்லாட்டி லொக்கேஷன் ஷேர் பண்ணணும். அதெல்லாம் நம்ம மாதிரி மீடியாவில் இருக்கிற ஆட்கள், சினிமாவில் இருக்கிற ஆட்களுக்கு என்னென்னா எப்போ தூங்குறோம், எப்போ வர்றோம், எங்கே போகிறோம்னு தெரியாது. ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. ஃப்ரீயாக இருந்தால் பேசுவோம். அப்படிங்கும்போது ஒரு சந்தேகம் வரும், பிரச்சனை வரும், அங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது, இந்த வேலையும் பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி சினிமா அரசியலில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து கல்யாணம்ங்கிறது ஒரு ரெண்டாம் பட்சம் தான். அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வரக்கூடிய பெண்ணாக இருந்தால் ஓகே, சூழ்நிலை தெரிஞ்சு.
ம்.
இல்லாட்டினா வேறு மாதிரி தானே பிரச்சனை. நைட் ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி காலைல ஒம்பது மணிக்கு ஒரு ஷூட் இருக்கு சார்னு ஒரு ஏதாவது பொண்ணு பேச்சுன்னா என்ன நடக்கும்?
அவ்வளோதான். யார் அது?
அவ்வளோதான்
இத்தன மணிக்கு உனக்கு ஃபோன் பண்ணி ஷூட்டுக்கு கூப்பிடுறது அப்படின்னு.
அப்படிங்கிற மாதிரி வரும். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டா பொண்ணு அமைஞ்சுன்னா சரியாக இருக்கும், புரியலன்னா பிரச்சனை தான் வரும்.
ம்.
அது வந்து அது கல்யாணம் பண்ணாமல் வந்துடலாம் அப்படின்னு எஸ் ஜே சூர்யா முடிவு எடுத்து அந்த வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் அப்படியே விட்டுருங்க, கல்யாணம் கல்யாணம் பண்ணி அவரையும் போட்டு டார்ச்சர் பண்ண வேணாம்.
சரி. ம். <laughs>
பிரேம்ஜியை பொறுத்த வரைக்கும் அவர் வேணாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தாங்க. இப்போ கடைசி ஃபோர்ஸ் பண்ணி இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
வீட்ல ஃபோர்ஸ் பண்ணனால.
எஸ் ஏ சூர்யா அந்த ஏஜ், எஸ்டிஆர் வந்து அவங்க வீட்லேயும் இப்போ அவங்க எஸ்டிஆருக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ஒரே ஆசை அவருக்கு வந்து பையனுக்கு எப்படியாவது ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துடணும், நம்ம தான் எவ்வளோ நாள் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எஸ்டிஆருமே ஏற்கனவே ஒத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
சரியான அமையும் பட்சத்தில் எஸ்டிஆருடைய டேட்டும் வெளியே வந்துடும்.
விஷால் இருக்குண்ணே.
Vishal கல்யாணம் பண்ணவங்க கட்டிட்டு தான் பண்ண போகிறேன்னாரு.
சரி.
அது வரலட்சுமி Vishal வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்கன்ற ஒரு செய்தி போச்சு. அதுக்கு பிறகு எல்லாம் போச்சு.
ம்.
அப்புறம் இன்னொரு பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடந்தது, அதுவும் ட்ராப் ஆயிடுச்சு.
ம்.
இப்படி பல காரணங்கள் சொல்கிறான்.
லட்சுமி மேனனை வச்சு நடுவுல ஒரு காசிப் வேற போச்சு.
ஆமாம், இந்த மாதிரி போச்சு.
ம்.
இடையில லேட்டஸ்ட்டாக வந்து யூஎஸில் ஒரு பொண்ணோட வாக்கிங் பர்கை பார்த்துருக்கோம்.
ஆமா.
எல்லாம் சொல்லியிருக்கோம். பண்ணாலும் கூட அவர் சொல்கிற காரணம் வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணதை கட்டிட்டு தான், நடிகர் சங்கம் கட்டணம் கட்டிட்டு தான் திருமணம் பண்ண போகிறேன்றது அப்படி ஒரு சாக்கு சொல்கிறாரு.
கல்யாணம் பண்ண. சரி.
அவரும் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ப்ளஸ் ஆகி போயிட்டுருக்காரு இப்போ.
ம்.
அவருக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. அவருக்கும் சில காதல் தான், அந்த காதலில் விழுந்த அடி அதை மறக்க முடியாமல் அப்படி இப்படி போயிட்டுருக்காரு. இப்போ அவரும் வீட்டில் பார்க்குறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
இப்போ மீடியா ஃபீல்டில் நம்மளுக்குள்ள வந்து நம்ம எதையுமே தரவு இல்லாம பேச மாட்டோம். நம்மள்ட்ட வந்து ஒரு எவிடன்ஸ் இல்லாம டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணிட மாட்டோம், ஒரு கிளாரிஃபை பண்ண மாட்டோம். இப்போ எஸ்டிஆர் வந்து லவ் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். அவரே வந்து ஃபோட்டோலாம் ஷேர் பண்ணார், ஹன்சிகாவோடையும் சரி, நயன்தாரா கூடவும் சரி. அதுக்கப்புறமா எஸ்ஜே சூர்யா அவர் ஸ்டேஜ்லேயே சொல்லிட்டு அது ஒரு பெரிய கமிட்மெண்ட்டே எனக்கு இப்போ தோணலைன்னு. ஆனால் Vishal மட்டும் ஒரு குழப்பமாகவே இருக்கார்ல. அவர் எதையும் வந்து வெளியில் பட்டுன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாரு. ஒரு தடவை கேட்பாங்க, நீங்க வந்து யாரையும் லவ் பண்றீங்களா அப்படின்னு. கல்யாணம் பண்ணா எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி வரணும். ஸோ அதனால வரலட்சுமியை நம்ம ஏன் வேணாம்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அது உண்மையான அது இந்த காதல்ன்றது.
இல்லை, அவங்களோட காதல் இருந்தது.
ம்.
அது நிறையா ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு, அவங்களும் ஒரு புரிதல் இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி வரலட்சுமி வேறு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனால் அந்த பழைய வாழ்க்கையை நம்ம பேசி அதை தேவையில்லாத இப்போ இருக்கிற வாழ்க்கையை இது பண்ண வேணாம்.
பிரச்சனை.
அவங்களும் ஒரு ஒரு மேரேஜ் பண்ணிக்கிற ஒரு மூணில் இருந்தாங்க. அதனால சரத்குமார் அதனால் கொஞ்சம் கோவத்தில் இருந்தார்.
ம்.
நடிகர் சங்கத்தில் அதனாலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய நடந்துச்சு.
ம்.
ஆனால் அந்த காதல் எப்பயுமே ஃபர்ஸ்ட் லவ் இருக்கு இல்லையா, அது ஃபர்ஸ்ட் லவ் வந்து எப்பயும் மறக்க முடியாது.
ஆமா.
அதனால ஒருவேளை அந்த மறக்காமல் இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்காரா விஷால் அப்படின்றது தெரியல.
ம்.
அதுக்கு பிறகு நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. விஷாலுக்கு ஒரு நிச்சயதார்த்தமே நடந்துச்சு. அவங்க ஆந்திராவில் ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ணாங்க.
ஆமா.
அது வயசு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை ஓடிச்சு.
ம்.
அப்புறம் அதுவும் ட்ராப் ஆயிடுச்சு. விஷாலை பொறுத்த வரைக்கும் நம்மளை பார்த்த அளவுக்கு நம்ம கேட்ட விஷயம் ஒரு ஸ்டடி இல்லாத ஒரு பர்சனாக இருக்கார்.
பர்சன்.
ஒரு எடுத்த ஒரு விஷயத்தில் ஸ்டடி இல்லாமல் இருக்கார். திடீர்னு பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் இந்த பக்கம் பாராட்டுறாரு. ஒரு சில நேரங்களில் படான்னு பார்த்தா கவர்மெண்ட்டை அகேன்ஸ்டாக பேசுறாரு.
ம்.
ஒரு நேரம் பார்த்தா ரெட் ஜெயண்ட்டை திட்டுறாரு.
ரெட் ஜெயண்ட்ட திட்டுறாரு.
ஒரு நேரம் பார்த்தா எங்கள் அங்கிள்ன்ற ஸ்டாலின் அவர்களை. இப்படி அவர் ஒரு ஸ்டடி இல்லாத ஒரு மைண்டாக இருக்கார். இப்போ சமீபத்தில் இந்த ரத்னம் படம் சில ஏரியா டிஸ்ட்ரிபியூஷனில் கூட அவர் தான் நிறையா இன்டர்ஃபியர் ஆகிட்டு போட்டு குழப்பிட்டாருன்ற மாதிரியான தகவல்லாம் வருது.
ம்.
அவருக்கு ஏதோ ஒரு ஒரு மன அழுத்தம் இருக்குது போல.
அரசியலுக்கு வேற வரேன்றாருண்ணே இப்ப அடுத்து.
அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்தே ஆவன்றாரு.
ம்.
சைக்கிளில் ஓட்டு போட போயிருக்கிறாரு. டெய்லி ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்காரு. அவர் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவருக்கு சரியாக அவனை பிடிபடாமே இருக்கார். அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. சீக்கிரம் கல்யாணம் பண்ணால் ஒரு வேளை எந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகாமான்னு தெரியல.
படத்துல வர மாதிரி ஒரு டயலாக் வேற சொன்னாரு. நான்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, நீங்களாம் வேண்டிக்கங்க அப்படின்றாரு.
வேண்டிக்கங்க. அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வச்சு கிளின்னு கிழிச்சிட்டானுங்க.
ம்.
நாங்கள் எதுக்கு வேண்டணும் அப்படின்ற ஒருத்தன் ஒரு மீம் பார்த்தேன்.
சரி.
நான் எதுக்கு எனக்கு வேலை வெட்டி இருக்கு, நான் எதுக்கு நீ வரக்கூடாது வேண்டணும்னு ஒருத்தன் மீம்ஸ் போட்டிருந்தான்.
ம்.
அது ரொம்ப சிரிப்பை பார்த்தா ரொம்ப இதாக இருந்துச்சு. அதாவது ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக ச சமையல் பண்ணுற மாதிரி சாப்பிட்றப்ப ஒரு பண்ணுற ப்ரேயரு, நான் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்கன்னு சொல்கிறது.
ம்.
இப்போ அதெல்லாம் பார்க்குறப்ப அவர் வந்து ஒரு ஒரு நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கார், இவ்வளோ படம் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கார், ஒரு பெரிய ப்ரொடியூசர் வீட்டு பையன், இவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்திருக்காரு, ஒரு மெச்சூர்டாக இருக்கார். இந்த மாதிரி அவருடைய தடுமாற்றமான பேச்சுகள் இதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் டிப்ரெஷனாக இருக்காரா, இல்லை இதை வேணும்னே ப்ரொமோட் பண்ணுறாரா?
ம்.
வேணும்னே ப்ரொமோட் பண்ணால் தப்பாக போயிடும் அவருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அது என்னன்னு தெரியல அவருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா, ரத்னம் படத்துக்கு ஒரு பிரஸ் மீட் நடந்தது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, பயில்வான் ரங்கநாதன் ஒரு கேள்வி கேட்பாரு. யார் அது அப்படின்னு கேட்டுட்டு பயில்வான் ரங்கநாதனோட பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் முடிச்சிருவாருண்ணே. அவரோட கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு. திரும்ப என்ன பண்ணுவாருன்னா, அவரே லீடு எடுப்பார். நான் வந்து ஒரு நடிகராக, ஒரு பொதுச் செயலாளராக, அதுக்கப்புறமா ஒரு விஷாலா வந்து உங்ககிட்ட பதில் சொல்ல விரும்பலை அப்படின்னு.
ம்
திரும்ப அந்த படம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகலைன்றோன்னா பிரச்சனைனா டிஸ்ட்ரிபியூட்டருக்கு கால் பண்ணி, நான் விஷால் பேசுகிறேன், நடிகர் நடிகர் விஷால் பேசுகிறேன்.
ரத்னம் படத்தினுடைய நடிகர் விஷால் பேச, நடிகர் சங்கத்துடைய செயலாளர் நடிகர் விஷால் பேசுறார்.
அதான் சொல்றேனே, ஒரு ஸ்டெடி இல்லாத மனநிலையில இருக்காப்புல. இந்த ஒரு பழைய படம் ரஜினிகாந்த் படத்தில் ஒரு படத்தில் வருமே, உன் பேர் என்ன அவர் என்ன ஊர் பேர்லாம் சொல்லுவார்.
ம்.
பேர்லாம் சொல்லி அந்த மாதிரி நான் ஐயோ ஐயம்பேட்டி அறிவுடை நம்பி கலிய பெருமாள் இந்திரன், அந்த மாதிரி நடிகர் சங்க செயலாளர், நடிகர் ரத்னம் படத்தினுடைய நடிகர், நடிகர் சங்க செயலாளர், முன்னாள் உதவி இயக்குனர் ஜி கே ரெட்டியின் பையன் விஷால் பேசுகிறேன் அப்படின்னு பேசுகிற மாதிரி பேசுறாரு இப்ப.
ஐயம்பேட்டை அரியப்ப இந்திரன்.
அப்போ என்னன்னா இவர் வந்து ஒரு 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 தெளிவில்லாத ஒரு மனநிலையில இருக்கிறார். ஏதோ ஒரு விஷயம் வந்து நிறைய கடன் இருக்கிறதாக கூட சொல்றாங்க. அதான் கூட கார்த்திக் கூட ஒரு மீட்டிங் சொன்னார், இவ்வளோ கடன் வச்சுட்டு எப்படா சிரிச்சுட்டே சுற்றிட்டு இருக்க அப்படின்றாரு.
ம்.
அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் இருக்குது, சரியா படங்கள் அமையலை. மிஸ்கின்க்கு அவருக்கு நடந்த ஒரு பெரிய அது ஒரு பெரிய காமெடியாக போச்சு.
ஆமா.
அது கடைசி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, என் தம்பின்னார் இவர். இந்த மாதிரி ஒரு சர்ச்சைகளுக்கும் ஒரு இதுக்கும் பஞ்சமே இல்லாமல் ஒரு ஆளாக இருக்கார். யூடியூப் சேனல்ஸ்க்கும் வார வாரம் ஏதாவது ஒரு கண்டென்ட் கரெக்டாக கொடுத்துறாரு. இப்படி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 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 ஸ்டெடியான ஒரு மனநிலையில் இல்லாமல் இருக்கார்.
இது ஒரு அபாயம் தானே சினிமால இருக்கும்போது இது மாதிரி பேசப்பட்டாருனாலே அது கொஞ்சம் பிரச்சனை தானே.
பேசி ப பேச பேசி முடிஞ்சிச்சு அவருக்கு, இனியெல்லாம் பேச ஆரம்பிக்க வேண்டியதில்லை.
ம். சரி.
இதை மாற்றுறதுக்கு இவராக தான் முயற்சி பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் லூஸ் டாக் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டாருன்னா நல்லது.
ம். இந்த கோவில் படத்துல ஒரு டைலாக் இருக்கும். நான் வந்து விஷாலோட அந்த ஆடியோ கட்டி இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டேன். யார்ரா நீ? என் பேரு சூசை, நான் திங்கிற தோசை உனக்கு வைக்க போற பூசணும்னு இருக்கும்ல. ஸோ விஷாலுமே அப்படிதான் அதில் பேசியிருப்பாரு.
ஆமாம்,
அப்போ பார்க்கும்போது உங்களெல்லாம் வந்து எப்படி ரசிச்சாங்க மக்கள் சண்டைக்கோழி படத்துல, சத்தியம் படத்துல, நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும்.
ஒன்றும் மதுரைக்காரராக தான் நினச்சிட்டு இருக்காங்க பல பேர்.
ம்.
நாங்கள் அறுவாள் எடுத்தால் வெட்டுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஓடி போயிட்டு இருந்துச்சு.
சரி.
இப்போ வந்து இந்த மாதிரி நடிகர் சங்க செயலாளர், இந்த மாதிரி நடிகர் ரத்னம் படத்தினோட ஹீரோ இப்படி யாராவது கேட்டாங்கன்னா இப்படி சொல்லிட்டு இருக்காரு இப்போ.
ம். ம்.
அப்படி தான் பார்க்குறப்ப வந்து இது வந்து தப்பாக முடிஞ்சிடும், அவருடைய லைஃப் கேரியருக்கே ஒரு தப்பாக போய் முடிஞ்சிருது.
இன்னொரு பக்கம் அவரோட சினிமா கேரியர்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து மார்க் ஆண்டனின்னு ஒரு படம் பண்ணாரு. அது சயின்ஸ் ஃபிக்ஷன், அப்புறம் டைம் ட்ராவல், ஏதேதோ பார்க்க நல்லா இருந்து என்டர்டெயினாக இருந்தது, பார்த்துட்டோம். திரும்ப ரத்னம்னு ஒரு படம் நடிக்கிறார். கிட்டத்தட்ட பூஜையில் கொஞ்சம், சாமியில் கொஞ்சம், வேங்கை படத்தில் கொஞ்சமாக சொல்லி எல்லாத்துலேயும் ஒரு மசாலா படத்தை நடிச்சுட்டு அதுக்கு ப்ரொமோஷனில் எவ்வளோ பேசணுங்கிற ஒரு அவசியம் இல்லை இல்லை.
இல்லை, முதல்ல ரத்னம் படம் மாதிரியான படங்கள்லாம் அந்த எத்தனை படம் தான் உங்களுக்கே போர் அடிக்கலையான்னு எனக்கு ஒரு கேள்வி. நான் ஒரு படம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸாக நான் கேட்குறேன், இது உங்களுக்கே போர் அடிக்கலையா?
ம்.
எத்தனை படத்தில் இதே மாதிரியே திருப்பி திருப்பி எடுத்துகிட்டே இருப்பீங்க? அதே டேரக்டர், அதே படத்தை திருப்பி எடுக்கிறப்ப அதே கேமராமேனு, அதே ஆந்திரா, அதே ஆந்திரா பாடுற, அதை மாடு வச்சிருப்பாரு, செல்ஃபோன் வச்சிருப்பாரு, வண்டிங்க வந்துருச்சு அப்படின்னு அவங்க தெலுங்குல பேசுவார், கிராஸ் பண்ணி போகிறது அதே அருவா.
அதே ஆந்திரா. ம்.
இப்போ ஒரு பத்து வண்டி போய்கிட்டே இருக்கும், கொஞ்சம் மட்டும் நம்ம மேலே ஏற்றிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி
ஆமாம்.
எத்தனை எத்தனை படத்துக்கு அவங்களுக்கு போர் அடிக்காதா? படம் பார்க்குற நமக்கே போர் அடிக்குதுன்னா ஒரு படம் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதா இருந்தால் அந்த படத்துக்கு ஸ்டோரி டிஸ்கஷன், ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் முடிஞ்சு அந்த படத்தை கூட ஒரு ஆறு மாதம் ட்ராவல் பண்ணி எடுத்து போகிறப்ப அவங்களுக்கு போர் அடிச்சிடாதா?
ம்.
இதே காட்சிகள் திரும்ப திரும்ப முதல் படத்தை எடுத்தோம், அதுக்கு முதல்ல படத்தை படத்தை எடுத்தோம், அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு படத்தை எடுத்தோம். சாமின்னு ஒரு படம் பண்ணாருன்னா அது அந்த ஸ்கிரிப்ட் வேறு, அந்த ஸ்கிரிப்ட் பரவர பரவாக அவர் போகும், பார்க்குறதுக்கு நமக்கு வந்து இதாக இருக்கும்.
ம்.
அடுத்து சாமி டூ அப்படின்னு பண்ணார், அது சுமாராக போச்சு. அதுக்கு பிறகு சிங்கத்தில் அஞ்சு சிங்கம் வந்துருச்சு.
ஆமாம்.
இப்போ சிங்கம் கலர் மாதிரி மலர் மாதிரி இப்போ சிங்கமாக அது அசிங்கமாக தெரியாத அளவுக்கு அஞ்சு ஆறு சிங்கமாக போச்சு இன்னைக்கு.
ஆமாம்.
அப்படிங்கும் போது படம் வந்து ஒரு ஒரு மணி மணிவண்ணன் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லா ஒரு படம் மாதிரி ஒரு படம் பண்ண மாட்டார்.
ஆமாங்க. ம்.
ஒரு படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படம் பண்ணுவார். அடுத்த படம் பார்த்தா ஒரு த்ரில்லர், நூறாவது நாள்னு ஒரு த்ரில்லர் படம் பண்ணுவார். அடுத்த படம் பார்த்தா ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் அமைதி படை பண்ணுவார். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டிச்சோலை சின்ராசுன்னு வச்சு ஒரு கிராமத்தில் படம் பண்ணுவார்.
ம்.
ஒவ்வொரு படமும் எல்லா ஜோனர்லையுமே கை வைக்கக்கூடிய சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு டேரக்டர்னா மணிவண்ணன் தான். அப்போ அவங்களுக்கே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கண்டென்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரே படத்தை ஒரே ரவுடி ஆந்திரா பாடல், ஒரே ஒரே சும்மா ஒரே அருவாள், அதே மாதிரி விஷாலே வச்சே ஒரு மூணு படம், விஷால் மாதிரி விஷால் நடிச்ச படத்துலேயே அதே மாதிரி மூணு படம் அப்படிங்கும் போது உங்களுக்கு அது போர் அடிக்காதா அப்படிங்கிறத தெரியும்.
ம்.
இந்த காலகட்டத்தில் எப்படி இந்த என்ன மாதிரியான படங்கள் ஓடிட்டு இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி ஓகே அந்த மாதிரியான படங்கள் போயிட்டு இருக்கப்ப நீங்கள் திருப்பி இதே மாதிரி எடுத்துகிட்டு இருந்தால் உங்களை நம்பி அடுத்து யார் ப்ரொடியூசர் வருவா?
பிரேமலு.
இப்போ அந்த ப்ரொடியூசர் திருப்பி படம் எடுப்பாரா? அவங்களுடைய கேரியர், டேரக்டருடைய கேரியரும் போயிருது, அந்த நடிகருடைய கேரியரும் போயிருது, இவங்களை நம்பி பணம் போட்ட ப்ரொடியூசருடைய கேரியரும் போகுது, பணத்தை வாங்க டிஸ்ட்ரிபியூட்டர், தியேட்டர் ஓனர்ஸ் எல்லாரையுமே லாஸ் பண்ணிட்டீங்க. திருப்பி அவங்க படத்தை இந்த பக்கமே வர மாட்டாங்க. அப்படிங்கும் போது இண்டஸ்ட்ரியை அவங்க செய்ய அழிக்கிறதுக்கு செய்யக்கூடிய வேலைகள் மாதிரி இருக்குது. நீங்கள் வேறு வேறு ட்ரை பண்ணுங்கள், அதுவும் ஃபெயிலியர் ஆனால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு வந்து ஒரு அங்கீகாரமாக அது கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்ப அது என்னென்னா ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு துரோகம் தான் அது.
ம். இது மாதிரியான படங்களை இவங்களே எடுத்துட்டு அப்புறம் தமிழ் சினிமா தொய்வல்ல விழுந்துருச்சு, வீழ்ச்சியில போகுதுன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல.
ஆமாம், இந்த மாதிரி படம் எடுத்தால் எப்படி ஓடும்?
ம்.
இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி கன்னட படம் நம்ம பார்க்குறோம் காந்தாரான்னு, தெலுங்கு படம் பாகுபலி பார்க்குறோம்.
ஆமா.
தமிழ் ஒரு காலத்தில் தமிழ் படம் தான் மற்ற மற்ற ஸ்டேட்டில் ஓடிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி மற்ற ஸ்டேட் படங்கள் தமிழ்நாட்டில் போடக்கூடிய அளவுக்குன்னா அப்போ இங்கே வறட்சி இருக்குன்னு அர்த்தம். வறட்சி ஏன் ஏற்படுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சில டேரக்டர்ஸ், சில நடிகர்கள் இவங்க கையில் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இப்படி தான், எங்களுக்கு இந்த மாதிரி தான் படம் வேணும், எங்களுக்கு இந்த மாதிரி தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரி கொஞ்ச நாள் நடந்து அது பெரிய அழிவுக்கு பிறகு இப்போ தான் கொஞ்சம் எந்திரிச்சு வந்துட்டு இருக்கு.
ம்.
அந்த வேலையை சில நடிகர்கள் பண்ணுறாங்க. ஒரு நடிகர் வந்து உடனே துப்பாக்கியை வச்சு படம் பண்ணிட்டாருன்னா இன்னொரு ரெண்டு நடிகர்கள் எனக்கு எனக்கு துப்பாக்கி வச்சு வாங்கி கொடுங்க அப்படின்னு அடம் முடிச்சு அதே மாதிரி துப்பாக்கி திருப்பி படம் பண்ணுறது.
ம்.
இன்னொரு இன்னொரு நடிகர் என்ன பண்ணாருன்னா ஒரு படம் என்ன பண்ணுவாருன்னா ஒரு மிலிட்ரி மேனா நடிச்சாருன்னா போதும், உடனே நானும் மிலிட்ரி மேனா நடிக்க போகிறேன், எனக்கு ஒரு ஏகே ஃபார்ட்டி செவன் வாங்கி கொடுங்க அப்படின்னு அடம் முடிச்சு போய் எடுக்கிறது. அப்போ உங்களுக்குன்னு ஒரு சுய சிந்தனை, உங்களுக்கு என்ன வருங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. முதல் பட வாய்ப்புக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ மெனக்கெடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் செய்கிறது வந்து உங்களை மட்டும் நீங்கள் அழிச்சிக்கல, உங்களை நம்பி படம் போடக்கூடிய ப்ரொடியூசர், உங்களை நம்பி படம் படத்தை வாங்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர், படம் பார்க்கக்கூடிய நாங்கள் எல்லாம் அதான் எல்லாரையும் நீங்கள் வந்து ஏமாத்துறீங்க.
<laughs> அதானே மேட்ரு. செய்றீங்கல்ல.
ஆமாம், அப்படிங்கும்போது ஒரு இண்டஸ்ட்ரியை அழிக்கக்கூடிய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் யதார்த்தத்தை புரிஞ்சு அடுத்தடுத்து வர வரக்கூடிய படங்கள் பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ அடுத்து தமிழ் சினிமா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ம்.
இல்லை இல்லை ஒரு ஒரு டீம் வருது, மணிகண்டன், கவின், இந்த எலன், இந்த மாதிரி ஆட்கள், புது ஆட்கள், புது சிந்தனைகள் வருது. நேற்று கூட ஸ்டார் பார்த்தேன், ஸ்டாருடைய டீசர் பார்த்தேன், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக பேசியிருக்காங்க.
ஆமா. பயங்கரமா பேசுறாங்கண்ணே அது.
அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன், அந்த ஷார்ட்ஸ் கம்போஸ் ஷார்ட் கம்போசிஷனு, வச்சிருக்க டயலாகு அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஒரு செட்டிலாக இருக்குது.
ம்.
அதாவது நான் நம்ம கவின் மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு அலட்டிக்கலாமல் ஒரு செட்டில்டாக பண்ணக்கூடிய ஒரு நடிகராக இருக்காங்க. புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரியான படங்கள் நம்ம சினிமாக்குள்ளே சினிமா படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அது மாதிரி ஒரு புது தளமாக இருக்குது, புது களமாக இருக்குது, பார்க்கக்கூடிய விஷயங்கள் புதுசாக இருக்குது, விஷுவல் புதுசாக இருக்குது. தொண்ணூறுகளில் இந்த மாதிரி நிறையா படங்கள் ஹிந்தியில் வந்திருக்கு. ரங்கீலா, தால் மாதிரி படங்கள் வந்து சினிமாக்குள்ள ஒரு சினிமா படங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபேண்டசி மூவியாக இருக்குது பார்க்குறது. அப்போ இந்த மாதிரி ஆட்கள் புதுசாக வரப்போ ஒரு ஒரு அடுத்த ஜெனரேஷன் வரும்னு நினைக்கிறேன். அவர்களும் ரெண்டு படம் மூணு படம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆயிடக்கூடாது. புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ம்.
மக்கள் கனெக்ட் ஆகிற மாதிரியான எதா நீங்கள் என்ன படம் பண்ணுங்க, ஃபைட் படம் பண்ணாலும், ஆக்ஷன் படம் பண்ணாலும் சரி, ஒரு த்ரில்லர் படம் பண்ணாலும் சரி, ஒரு காமெடி பண்ணாலும், ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு யதார்த்தம் இருக்கும். இளையராஜா மியூசிக்கில் நீங்கள் ஒரு குத்துப்பாட்டாக இருக்கும், அந்த இடையில ஏதாவது ஒரு பல்லையோ ஒரு மெலடி இருக்கும். நிலாது வானத்து மேலேன்னு ஒரு பாட்டு பார்த்துருப்போம் நாயகன்ல, அது வந்து ஒரு குத்துப்பாட்டு.
ஆமா. ஆமா.
அது இடையில ஒரு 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 செகண்ட் ஃபுல்லாக செகண்ட் சரணத்தில் அது ஃபுல்லாக மெலடியாக இருக்கும் ஒரு பாட்டு.
ஃப்ளூட் ஒண்ணு வரும். ம். ம், ம்.
அப்போ நீங்கள் எந்த பண்ணாலும் அதுக்குள்ளே ஒரு ஒரு விஷயம் இருந்தால் தான் அது ஒன்று. நீங்கள் காமெடி படம் பண்ணாலும் சரி, ஆக்ஷன் படம் பண்ணாலும் ஒரு யதார்த்தத்தை மீறி நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் அது போய் கனெக்ட் ஆகும்.
ஓகே. நம்ம வந்து கன்டென்ட் இங்க பேசி இங்க வந்துட்டோம்னு நெனைக்கிறேன். அந்த கல்யாணம் ஆகாத ஆறு பேரு, அதுல மூணாவது நபர தொட்டு மூணாவது நபர் இவ்வளோ பெருசுக்கு வந்துருச்சு. அப்படியே வந்து ஃபீமேலுக்கு போயிடுவோனே, பட்டும் படாமல் இத பேசிடணும்னு நெனைக்கிறேன்.
ம்
அனுஷ்காவுக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. அதுக்குமே நெறைய விஷ விமர்சனங்கள் வருதுல்ல. பிரபாஸ் கூட ஒரு பக்கம் வந்து கல்யாணம் ஆகப் போறதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுவும் வந்து எதுவும் பெருசா பேசப்படல. அதுக்கடுத்து அனுஷ்காவுக்கும் அதிகப்படியான பட வாய்ப்புகள் இல்லாம இருக்குல்ல தமிழ்ல.
இடையில அவங்க வந்து ஒரு படத்துக்கு அந்த உடம்பை இதாக்குனாங்க, அதில் சில ஒபிசிட்டி ப்ராப்ளம் வந்துருச்சு, அதனால் அவங்க கல்யாணமே பண்ண வேணாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்காங்க போல்.
ஆமா. ம். ம்.
இப்போ இப்போ அவங்களும் அந்த தேடலில் இருக்காங்க. மிக விரைவில் அவங்களும் திருமணமாக வாய்ப்பு.
வாய்ப்புகள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, வாழ்த்துக்கள்.
த்ரிஷா வந்து இந்த வருண்மணியன் அவங்களோட நிச்சயதார்த்தம்லாம் நடந்துச்சு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி நிச்சயதார்த்தமே நடந்துச்சு.
ம், ம். ஆமா.
அதுக்கப்புறம் அவங்க சரியாக ஒரு செட் ஆகாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் நிச்சயத்தோடு இன்னும் போச்சு, கல்யாணம் பண்ணல. அதுக்கப்புறம் நிறையா பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரிக்கு பிறகு தான் அவங்க கல்யாணத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பயங்கர பிஸியாக இருக்கிறாங்க.
ம். பிஸியா இருக்காங்க.
லியோவில் ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து குட் பை லியோ இது விடாமுயற்சி வரைக்கும் வரைக்கும் இன்றைக்கி ஒரு பெரிய பிஸியாக இருக்கிறாங்க.
விடாமுயற்சி.
மலையாள படங்கள் பண்ணுறாங்க. அப்படிங்கும் போது கொஞ்சம் மார்க்கெட் கொஞ்சம் ஸ்லோ ஆன பிறகு தான் அவங்க கல்யாணத்தை பற்றி யோசிப்பாங்க போல்.
ம், ம்.
அது த்ரிஷாவுடைய கேரக்டர். இன்னொரு யார் கட்டிங்க?
கீர்த்தி சுரேஷ்ண்ணே.
கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் இப்போ தான் இருக்காங்க. கல்யாணத்தை பற்றி அவங்க வீட்டில் யோசிக்கல, தமிழ் அதை பற்றி யோசிக்கணும்.
<laughs> ம்.
கீர்த்தி சுரேஷ்க்கு தெலுங்குல, தமிழில், மலையாளத்தில் மூணு லாங்குவேஜ்லேயுமே நல்ல ஒரு மார்க்கெட் இருக்குது. இப்போ அவங்க பற்றி கல்யாணத்தை பற்றி அவங்க வீட்டில் யாரும் யோசிக்க மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் டவுன் ஆன பிறகு தான் அடுத்து அமெரிக்கா மாப்பிள்ளை யாராவது ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு.
இட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி. இப்ப ஆக்ட்ரஸோட லைஃப்ல மட்டும் காமு, காப்பின்னு பிரிச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு சொல்லி. நயன்தாரா கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு படம் நடிச்சாலே ஹிட் ஆயிட்டு இருந்தது. லேடி சூப்பர் ஸ்டார்ன்னு தூக்கி கொண்டாடுனாங்க. எல்லாமே பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க நடிச்ச படம் எதுவுமே பெருசா போல. இது வந்து ஹீரோயின்ஸ்னாலே கல்யாணம் பண்ணிட்டா அவங்களுக்கான இது கிரேஸ் குறைஞ்சிரும்ன்றாங்களே, அது உண்மையாண்ணே?
இல்லை, அது மட்டும் கிடையாது. இப்போ நயன்தாராவுக்கு அது அது ஒரு காரணம்.
ம்.
நயன்தாரா வந்து உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு, இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகிப்போச்சு.
ஐயால ஆரம்பிச்சாங்க.
ஐயாவில் தான் ஆரம்பித்தாங்க ஃபஸ்ட்டு. அவ இன்னைக்கு வந்து சரத்குமார் கூட ஹீரோயின் நடிச்சவங்க அவங்க.
ம்.
இன்றைக்கி இருக்கிற பிரதீப் ரங்கநாதன் கூட ஹீரோயின் நடிக்க முடியுமா?
முடியாது.
அப்படிங்கும்போது அந்த ஒரு ஒரு கேப் இருக்கு இல்லையா, ஒரு சலிப்பு ஏற்பட்டுரும். ஒரு ஒரே முகம் உங்கள் வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு ஆர்டிஸ்ட்டு கூட சேர்ந்து நடிக்கிறப்ப ஒரு மாதிரி, அது ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, கல்யாணம் ஆகிட்டா அந்த நடிகையினுடைய கிரேஸ் பெறும். அது உங்கள் குழந்தைங்களோடய வெளியில் ஃபோட்டோ கிட்டலாம் போடுறப்ப இவங்க அடுத்த கேரக்டருக்கு தான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுதான் தொடர்ந்து அவங்க படம் பெருசாக போகல.
எனக்கு தெரிஞ்சவங்க நல்லா செலக்டடான கேரக்டர் ரோல் பண்ணாங்கன்னா நயன்தாரா ஒரு நல்ல நடிகையாக தொடர்ந்து சினிமா படங்களில் நிற்கலாம்.
ம்.
ஏன்னா ஹீரோ ஹீரோயினாக பண்ணாமல் நல்ல கேரக்டர் ரோல்ஸ், இந்த அறம் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரியான படங்கள் கதைகளை தேர்ந்தெடுத்து ஒரு ஹீரோ ஹீரோயின் ஓரியன்ட் ஓரியன்டாக ஒரு தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தொடர்ந்து வெற்றி படமாக கொடுக்கலாம்.
ஆமா. ம். ஏன்னா இந்த ஒரு கேள்விக்கு வந்து ஒரு உதாரணமாக ஹன்சிகாவே எடுத்துக்கலாம். ஹன்சிகாவும் அது மாதிரி தானே. கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க பண்ண படங்கள் எல்லாமே ஓடிச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்க பண்ண படங்கள் எதுவும் ஓடலைல்ல.
இல்லை, ஹன்சிகா ரொம்ப ஷார்ட் டைம்லேயே ஹீரோயின் ஆகிட்டாங்க.
ம்.
ஒரு பேபி ஆர்டிஸ்ட்டாக இருந்து ஒரு நாலஞ்சு வருஷத்தில் படம் ஹீரோயின் ஆகிட்டாங்க. டிவி சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்புறம் ஹிந்தி படங்கள் பண்ணியிருந்தாங்க பேபி ஆர்டிஸ்ட்டாக.
ஓகே.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா எங்கே வந்து he heroine ஆகிட்டாங்க.
ம். எங்கேயும் காதல் வந்தாங்க.
அதுக்கு பார்த்தா திடீர்னு பார்த்தா ஒரு ஸ்டேஜில் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டிரான்ஸ்மிஷன் இருக்கு இல்லையா, அதுவே ஒரு பெரிய ஒரு கேப்பை உண்டு பண்ணிடும்.
ம்.
பொதுவாகவே எழுதப்படாத விஷயம், ஹீரோயினாக இருந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அதோட அவங்க மார்க்கெட் அவ்வளோதான். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படத்தை முடிச்சு கொடுத்து வந்துடுறேன் அப்படின்னு இதுதான் கடைசி பண்ண அவங்களே ஒதுங்கிடுவாங்க.
ஆ.
ஒரு ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க ஃபீல்டை விட்டு போகிறாங்க. ராதாவாக இருக்கட்டும், அம்பிகாவாக இருக்கட்டும், எத்தனையோ நடிகையாக இருக்கட்டும், அவங்க வந்து ஃபீல்டை விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மேரேஜ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அது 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 என்னமோ ஒரு எழுதப்படாத ஒரு விதியாகவே இருக்குது.
சமீரா ரெட்டிக்குமே அப்படி தானே. வாரணமாயிரம் அப்புறம் நல்ல ஃபேன்ஸ் வந்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, சரி போயிட்டா டாட்டா பாய் பாய்.
இப்போ சமீரா ரெட்டியை பார்த்தீங்களா ஃபோட்டோ?
பார்த்தேனே.
பார்த்துட்டு தான் அந்த கேள்வியா?
ஆமாம், பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த கேள்வியை கேட்டேன் நான்.
டோட்டலாக வந்து பே பேசிக்காகவே அந்த ஹியூமன் பாடி வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்னென்னா கல்யாணம் பண்ணோடனே சேஞ்ச் ஆகும்.
ம். ம்.
பெண்களாக இருந்தால் குழந்தைங்களாம் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஜென்ஸுக்குமே சேஞ்ச் ஆகும். ஒரு வயசு ஆக ஆக அவங்களுடைய முகத்தோற்றம், பாடி லாங்குவேஜ் எல்லாமே மாறும். அப்படிங்கும் போது ஆம்பளையாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா he action hero அடுத்தடுத்த இதுக்கு போயிடுவாங்க.
ம்.
லேடிஸாக இருக்கிறவங்க அவங்க அந்த ஹீரோனை தாண்டி போக மாட்டாங்க, அதில் நின்றுடுவாங்க.
ம்.
இப்போ இப்போ சமீரா ரெட்டி அந்த கே அந்த ஏஜுக்கு தக்கன கேரக்டர் பண்ணலாம். ஒரு ஒரு அக்காவோட கேரக்டர், ஒரு வில்லி கேரக்டர், இது அந்தந்த கே அவங்க அவங்க வந்து இறங்கி வர மாட்டாங்க. ஹீரோயின் நடிச்சுட்டு நம்ம திருப்பி அங்கே நிற்கிறதா அப்படின்னு.
ம்.
இப்போ இதோ ஜென்ஸ் ஆக்டராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியும்.
ஆமாம்.
ஹீரோனா நடிப்போம், இல்லாட்டி வில்லனா நடிப்போம், ஒரு கேரக்டர் ரோல் பண்ணுவோம் அப்படின்னு போயிடுவாங்க. இவங்க இவங்க வர மாட்டாங்க. ரெண்டாவது குடும்பம்னு ஆன பிறகு இந்த குழந்தைகள் பார்க்குறது, இந்த ஃபேமிலி மெயின்டைன் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பெருசாக அவங்க வந்து சினிமா இண்டஸ்ட்ரி வராது.
ம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் தானே வந்து ஒரு நல்ல படைப்பாளியை தடுக்கிறது. அதாவது ஹீரோயின் மட்டும் இல்லாமல் ஹீரோஸுமே அப்படி தானே. கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களோட லைஃப் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாதவன்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ண பிறகு தான் ஃபீல்டுக்குள்ளே வர்றாரு.
ம். சரி.
நிறைய ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்.
சில பேர் வந்து கல்யாணம் பண்ண பிறகு பீக்கில், விஜயகாந்த் அவர்கள்லாம் கல்யாணத்துக்கு பிறகு தான் பெரிய உச்சத்துக்கு போகிறாரு.
ம்.
அது ஹீரோவுக்கு அந்த மாதிரியான இது கிடையாது.
ம்.
அந்த கல்யாணம் ஆன பிறகு சில பேர் அந்த ஒரு வேறு மாதிரியான ஒரு இதில் வந்துடுவாங்க. சில பேருக்கு ஃபீல்டே மொத்தமாக போயிடும். அது அவங்களுடைய அமையிற லைஃப்பை பொறுத்து.
இப்போ நான் ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் வந்தால் எப்போதுமே ஒரு பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணுற பண்ணுறது ஒரு கலாச்சாரமாக மாறிடுச்சு தமிழில். ஒரு விஜய் படமோ அஜித் படமோ ரஜினி கமல் யார் படங்களோ வருது. இவங்க படம் வரும்போது ஆப்போசிட்டில் வரக்கூடிய ஒரு படம் எப்போதுமே காணாமல் போயிடுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால தான் ஃபெஸ்டிவல் அப்போ ஒரு சின்ன படத்தை ரிலீஸ் பண்ண எல்லாருமே தயங்குவாங்க. அந்த ஃபெஸ்டிவலுக்கு அப்புறமா மக்கள் யாரும் படத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போய் பார்க்கறதில்ல. இதனால தான் சின்ன படங்கள் அடி வாங்குறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. அண்மையில் இப்போ வந்து கோட்டு இனிமேல் தான் ரிலீஸ் ஆகும், விடாமுயற்சி இனிமேல் தான் வரப்போகுது, வேட்டையன் இனிமேல் தான் வரப்போகுது, இந்தியன் டூ, இது மாதிரி நாலு பெரிய ஹீரோஸ்க்குமே படம் இல்லை. ஆனால் சின்ன படங்கள் வந்து பேசப்படாமல் இருந்தது காரணம் பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ், இது மாதிரி பிறமொழி படங்கள் வந்துச்சு. சரி ஓகே, இந்த இனிமேல் பிறமொழி படங்கள் வரல, அதே நேரம் இந்த படங்களுக்கு இவ்வளோ டைம் இருக்குது, நடுவில் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணுவோன்னு எவ்வளோ சின்ன படங்கள் வர்றப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு கில்லி ஒரு பக்கம் எடுத்து விட்றாங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக மங்காத்தா ஒரு பக்கம் எடுத்து விட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜயோட விஜயோட படம் ஒன்று வரப்போகுதான், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு போட்டியாக தீனா ஒன்று வரப்போதான். இது மாதிரியான ரீ ரிலீஸ் கொடுக்கறது மூலமாக மறுபடியும் சின்ன படங்கள் அழியிறது இல்லை.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது ஒரு சீசன் தான்.
ம்
இந்த ரொம்ப நாளைக்கு இந்த ரீலீஸ் படங்கள் ஓடாது.
சரி.
கில்லி மாதிரி எல்லா படமும் ஓடணுன்ற உறுதியாக சொல்வேன். நான் கில்லி மாதிரி எந்த படமும் ஓடாது. விஜயினுடைய போக்கிரி படமே ரிலீஸ் ஆயிருக்கு, போயிருக்கா?
ம் போல.
போகலை. அப்படிங்கும்போது ரீ ரிலீஸுங்கிறது வந்து விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு படம். ஆனால் அதுக்கடுத்து கோட் வந்துருச்சுன்னா இம்மீடியட்டாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சோன்னே ஒரு ரெண்டு மாதத்தில் கோட் படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாக இருந்திருக்கும்.
ம் ம்
இந்த கேப் இருக்கு இல்லையா, அது ரசிகர்களுக்கு வந்து தேட்டரில் போய் தன்னுடைய தலைவன் பழைய படங்களை பார்த்து என்ஜாய் பண்ணுற ஒரு கேப் இருந்துச்சு. அதை ரீ கில்லி படம் ஃபுல் பண்ணிடுச்சு.
ம் புரியுது.
இனி மீதி உள்ள நடிகர்கள் அதே மாதிரி நினச்சி படம் பண்ணாங்கன்னா கையை சுட்டுக்குருவாங்க. ஏன்னா அந்த படங்கள்லாம் முதல்ல ஃபிலிமில் இருக்குது, அதை டிஜிட்டல் ஆக்கி கிரேடிங் பண்ணி திருப்பி வந்து வந்து யூடியூப்லேயோ மற்ற இதுலையோ அவனை போட போகிறாங்க.
ம் ம்
இந்த ப்ராசஸ் செலவே கூட அவங்களுக்கு கைக்கு வராது இனிமேல் வரக்கூடிய படங்கள். சின்ன படங்கள் அப்படிங்கிறது தியேட்டர் கிடைக்கிறது ஒரு சிக்கல் இருக்குது இப்போ சின்ன படங்களுக்கு. அதை தயாரிப்பாளர் சங்கங்கள் வந்து அதை வந்து கையில் எடுக்கணும்.
ம்
சின்ன படங்கள் ரிலீஸ் பண்ணுறோமா, இந்த பத்து நாளைக்கு மட்டும் சின்ன படங்கள் தான், நீங்கள் பெரிய பெரிய படங்கள் இந்த இதுக்கு பிறகு பண்ணிக்கங்க அப்படின்னு இவங்களை வரைமுறைப்படுத்தினா தான் புது புது தயாரிப்பாளர்கள் வருவாங்க, புது புது கதைகள் உள்ளே வரும், சின்ன சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகும். இதை ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை தயாரிப்பாளர் சங்கம் செய்யணும். ஆனால் தயாரிப்பாளர் சங்கம் இன்றைக்கி ரெண்டாக இருக்குது. நடப்பு தயாரிப்பாளர் சங்கமாக இருக்குது, இன்னொரு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், ரெண்டு சங்கமாக இருக்குது. ஐயா தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளே ஒரு ஒரு ஒற்றுமை இல்லாதனால இப்போ சின்ன படம் வந்து பெருசாக வந்து போக முடியல. ஒரு ஒரு தயாரிப்பாளர் சினிமா பெருசாக ஞானம் அனுபவம் இல்லாமல் ஒரு படம் பண்ண வராரு அப்படின்னா ஒரு படத்தை எடுத்துருவார், எங்கே தேர்த்து குத்தி போட்டு படத்தை வாங்கி போட்டு எடுத்துருவார்.
ம்
அதை மார்க்கெட் பண்ணணும்ல, பிஸ்னஸ் பண்ணணும்ல, தேட்டரில் கொண்டு போய் சேர்க்கணுமே. அப்படிங்கும்போது தேட்டர் ஃபுல்லாக நீ கார்பரேட் கையில் போயிடுச்சு. ஒரு இரநூறு தேட்டர் முந்நூறு தேட்டர் ஒவ்வொரு கம்பெனியாக கையில் வாங்கி வச்சிருக்கான். அப்படிங்கும்போது தேட்டரில் போய் எப்படி அப்ரோச் பண்ணுறது கூட அவங்களுக்கு தெரியல. ஓடிடிக்கு அது மாதிரி தான், தேட்டர் அது மாதிரி தான். அந்த மாதிரியான பெரிய இடங்கள்ல இருப்ப தயாரிப்பாளர் சங்கம் வந்து கையில் எடுத்து இந்த பிரச்சனையை பண்ணணும். ரெண்டாவது, ரீ ரிலீஸ் படங்கள்னால சின்ன படங்கள் பாதிக்கும் அப்படின்னா ரீ ரிலீஸ் படங்கள் ரொம்ப நாளைக்கு இருக்காது. இந்த இந்த வரவேற்பு கில்லி மாதிரி உள்ள வரவேற்பு இனிமேல் வரக்கூடிய படங்களுக்கு இருக்காது. இந்த இப்போ இப்போ ஆரம்பிச்சிருச்சு.
ம்
விஜய் படம் தான் போக்கிரி தான், போக்கிரியும் நல்ல படம் தான், அதுவும் ஃபாஸ்டான ஒரு ஆக்ஷன் படம் தான்.
ஆமாம்.
அந்த படம் ஓப்பனிங்ல இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய படங்களும் கூட போகாது. அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஃப்ரெஷ்ஷான படங்களை தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ஏன்னா இந்த நீங்கள் சொன்ன மாதிரி சீசன் இப்போ எடுத்துக்கலாம். ஏன்னா நாலு மாதத்துக்கு முன்னாடியே ஆளவந்தான், படையப்பா, முத்து இது மாதிரியான படங்கள் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கில்லி ரிலீஸ் ஆச்சு. இப்போ வந்து மங்காத்தா மே ஒன்றுக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இது இல்லாமல் தீனா, அட்டகாசம், வில்லன் இது மாதிரியான படங்களையும் திரும்ப ரீ ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. அப்போ ஒரு விஜய் படம் வந்தால் போட்டிக்கு நானும் படம் விடுவேங்கிற அந்த ஸ்டார் கிளாஸ் வச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க.
அது இருக்கத்தானே செய்யுது. அது நடி ரசிகர்களுக்கு மத்தியிலே இருக்குது, படங்கள் வாங்கி பண்ணக்கூடிய தேட்டரு ஓனர்கள் மத்தியில் இருக்குது, எல்லாரும் மேலேயுமே அந்த ஒரு அவ தான் ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஒரு போட்டி இருந்தால் தானே வந்து அங்கே வந்து ஒரு ஒரு இது இருக்கும், ஆக்டிவாக இருப்பாங்க.
ம் ஆக்டிவ்லேயே இருப்பாங்க.
அது அதுக்காக ப பர்பஸாக பண்ணக்கூடிய விஷயம்.
ம்.
நீங்கள் ஒரு போட்டியே இல்லாமல் ஒரு படம் வந்துச்சுன்னா ஓட ஓடினாலும் ஓடாட்டி யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இந்த படம் ஓடிடுச்சுன்னா அந்த படம் ஓட வைக்கணுங்கிறதுக்காக சில மெனக்கெட்டு சில வேலைகள் பண்ணுவாங்கல்ல.
ம்.
அப்போ அந்த ரசிகர்களை பார்க்குற ஒரு டெம்ட் ஏற்றக்கூடிய வேலை. அந்த படம் ஓடிடுச்சு, நம்ம தலைவன் படத்தை பார்த்தே ஆகணும், இது நூறு நாள் ஓடிச்சுன்னா இந்த படத்தை நூற்றி ஐம்பது நாள் ஓட வைக்கணும், அதனால் நம்ம எல்லா ரெண்டு ரெண்டு ஷோ பார்க்குறோம், மூணு ஷோ பார்க்குறோம், இந்த படத்தை எல்லாரையும் கூட்டி போய் பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு டெம்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க.
ம்.
அது தொடர்ந்து காலங்காலமாக எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது. அதை இன்றைக்கி இருக்கிற காலம் வரைக்கும் அதை கரெக்டாக அந்த நடிகர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதான் கில்லி ரிலீஸ் ஆன பிறகு மங்காத்தா ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மங்காத்தா ஒரு நல்ல படம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் கில்லி மாதிரியோ மற்ற மற்ற படங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் கில்லி மாதிரி ஓடுமாங்கிறது சந்தேகம்தான்.
ம். சந்தேகம் தான். ஏன்னா இந்த இடத்துல எனக்கு கேள்வி என்னன்னா, விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா, அதான் அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு அப்புறமா அடுத்த ரெண்டு வருஷம் அவர் படமே படமே நடிக்க மாட்டார். அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமான முடிவை அவர் தான் எடுக்கணும். அந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளோ படங்கள் வேணால் நீங்கள் ரீ ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ தமிழ் சினிமா இருக்கிற கட்டத்தில் இந்த ஒரு ரீ ரிலீஸ் பண்ணி மற்ற படங்களை பேச விடாமல் தடுக்கிறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம் ப்ரோ இருக்கு?
இல்லை, ரீ ரிலீஸ்ன்றது போது இப்போ அந்த தேட்டர் ஓனர்ஸ்க்கு வெளி வெளி மாநில படம் அதை ரெண்டு தான் பார்க்கணும்.
ம். ஓகேண்ணே.
வேறு வேற்றுமொழி படம் ஓடிட்டு இருக்கு, அதுக்கு நம்ம படமே பழைய படம் ஓடுதுல்ல, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் நினச்சிக்கணும்.
ம். ஆமாம். ம்.
சின்ன படங்களுக்கு வர்றதுக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா கூட, தேட்டர் கிடைக்கலன்னு சொன்னால் கூட, நீங்கள் வெளிப்படங்கள் ஓடுறதுக்கு கம்மியாகும்ல. இந்த ஐம்பது கோடி ரூபா கிட்ட நெருங்கி போயிடும் அப்படின்றாங்க கில்லி, ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் போயிடும் அப்படின்றாங்க. அப்படிங்கும்போது ரிலீஸ் படம் ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் தமிழ் படம் போகிறது நமக்கு ஒரு பெருமையான விஷயம் தானே.
கண்டிப்பாண்ணே.
அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்ட ஆட்கள் தேட்டர் ஓனர்ஸுக்கு நம்ம பணமே ரொட்டேஷனாக வரும்ல, அந்த மாதிரி ஒன்று பார்க்க வேண்டும். இது அந்த இடத்துல நீங்கள் கில்லி வராமல் வேற ஒரு மலையாள படமோ ஒரு தெலுங்கு படமோ ஒரு மலையா ஒரு கன்னட படமோ ஃபுல் பண்ணியிருந்தால் அந்த அந்த இண்டஸ்ட்ரி தான் அந்த பணம் போகும். இப்போ நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள அந்த பணம் சுற்றுது, அது ஒரு வழி பார்க்கலாம். ரெண்டாவது, சின்ன படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, தேட்டர் கிடைக்க மாட்டேங்குதுங்கிறது தயாரிப்பாளர் சங்கங்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
இப்போ நான் அந்த வசூல் பணம்லாம் யாருக்குண்ணே போகும்? இந்த கில்லியோட ரீ ரிலீஸ் பணங்கள்லாம் யாருக்கு போகுன்றீங்க?
அந்த தயாரிப்பாளருக்கு தான் போகும், தயாரிப்பாளருக்கு தான் போகும்.
ம்.
திருப்பி அந்த தய இயக்குனருக்கோ மற்ற யாருக்கோ அவங்க கொடுக்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க தயாரிப்பாளருக்கு தான்.
ஆனால் இது தொடர்ந்தா கொஞ்சம் சிக்கல் தானே?
இல்லை, தொடராது, தொடர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இது ஒரு சீசன் தான். மக்கள் எவ்வளோ நாளைக்கு பழைய படம் பார்ப்பாங்க? கேடிவி ஓடிட்டு இருக்கு, கேடிவி எல்லாரும் படம் பார்க்குறாங்களா?
ஆமாம். இல்லை.
ஒரு காலத்தில் பார்த்தாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இது ஒரு சீசன் தான். திடீர்னு ஒரு ரீகலெக்ட் பண்ணிக்கிறதுக்காக போகிறாங்க. அதே வேலையை டெய்லி செஞ்சுட்டு இருப்பாங்களா? இப்போ ஸ்கூல் காலேஜில் ஆறு மணி மீட்டிங் நடக்குது, மாதம் மாதம் நடத்திட்டு இருக்காங்களா?
இல்லை.
அஞ்சு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கா போவாங்க. அந்த மாதிரி தான் இது வழியே. இது தொடர்ந்து போகாது, தொடர்ந்து இது இந்த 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 ஃபார்மேட் நிற்காது.
ம். மக்களே வந்து அவங்களோட கெட்ட படங்களை மறந்து இப்போ தான் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு நடுவுலேயே மறுபடியும் பழைய படங்களை இறக்கி அவங்கள வந்து இப்போ மறுபடியும் அந்த ஹேட்ரேட் ஆரம்பிச்சிருவாங்களோன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நான் நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.